வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக காவேரி ஜெகநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். தாது மணல் கடத்தலால் 10,000 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. வைகுண்டராஜன் மீது அவருடைய சகோதரர் குற்றச்சாட்டு. தாது மணல் கடத்தலால் பாலைவனமாகிய கடலோர பகுதிகள், பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டு. சிறுவாணியில் கேரளம் அணைக்கட்ட எதிர்ப்பு. கோவையில் வரும் 3ஆம் தேதி திமுக ஆர்ப்பாட்டம். கோயம்பேடு இடம் பற்றி உள்நோக்கத்துடன் புகார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சட்டப்படி சந்திப்பதாக குத்தகைதாரர் விளக்கம். சட்டவிரோதமாக தாது மணல் கடத்தி அரசுக்கு 10,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்திய வைகுண்டராஜன் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவருடைய சகோதரர் குமரேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய குமரேசன், வைகுண்டராஜனுக்கு சொந்தமான விவி மினரல்ஸ் நிறுவனம் 50 லட்சம் டன் தாது மணல் சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் தெரிவித்தார். எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு டன் தாது மணல் அனுப்பப்பட்டுள்ளது என்பது குறித்த ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தாது மணல் கடத்தலால் தமிழக அரசுக்கு 10,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தாது மணல் கடத்தலை தடுக்க தமிழக முதல்வர் ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குமரேசன் வலியுறுத்தினார்.
இது வரைக்கும் தடையாணைக்கு பிறகு 50 லட்சம் டன்னு மண் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. தாது மண் 10,000 கோடி ரூபா கவர்மெண்டுடைய பணம் சூறையாடப்பட்டிருக்கு. எங்களால் ஆதாரபூர்வம் நிரூபிக்க முடியும். இல்லை மணல் கம்பெனியோ இல்லை கவர்மெண்ட் அதிகாரிகளோ நேரடியாக பத்திரிகை நிறுவனங்களுக்கு முன்னால் அவங்க வந்தாச்சுன்னா அதுக்கு நாங்கள் வந்து ஆதாரபூர்வம் விவாதிக்க தயாராக இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய ஒரே காரணம், தாது மணல் கம்பெனிக்காரன் என்ன சொல்லலாம், எல்லாம் சட்டப்படி நாங்கள் கொண்டு போகிறோம். அப்படி கிடையாது. அவங்க சட்டப்படி ஏஎம்டியினுடைய அனுமதியின்படி அதில் கொடுத்துருக்க நிபந்தனைகள்படி நடக்காத காரணத்தினால மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. எப்படி பாதிக்கப்படுதுன்னா, இந்த கதிர்வீச்சால் கேன்சரில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் கிட்னி பாதிக்கப்படுறாங்க. எல்லா ஆதாரமும் இருக்குது, எந்த ஆதாரம் வேணாலும் தரலாம். எல்லாமே தடை செய்யப்பட்டது கவர்மெண்ட், அவன் மத்திய சட்டம் அது. இப்போ எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இது மாண்புமிகு முதலமைச்சர் நேரடியாக இதில் தலையிட்டு இந்த அப்பாவி ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்.
மேலும் சமூக விரோதிகள் துணையுடன் தொடர்ந்து தாது மணல் கடத்தப்படுவதாகவும் சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட தாது மணல் 15 கிடங்குகளில் இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் சட்டவிரோதமாக சேர்த்த வைகுண்டராஜனின் சொத்துக்களை அரசு கையகப்படுத்த வேண்டும் என்றும் இதுகுறித்து காவல் நிலையங்களில் தான் 50 புகார்கள் அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
யார் அல்றா? V M S Vaikundarajan, IMC Chandresan, BMC Sukumar, VV Jagadeesan. எல்லா ஆதாரமும் இருக்குது. எந்த ஆதாரம் வேணாலும் தரலாம். எல்லாமே தடை செய்யப்பட்டது கவர்மெண்ட். அவன் மத்திய சட்டம், அது பாராளுமன்றத்தில் தான் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர முடியும். இந்த டிரான்ஸ்போர்ட் பெர்மிட் இல்லாமல் மூவ் பண்ணுறத மத்திய சட்டத்தின்படி மேல் சபையிலும் பாராளுமன்றத்திலும் அமெண்ட்மெண்ட் கொண்டாடாத பட்சத்தில் எந்த ஒரு மணல் கம்பெனிக்காரனும் அந்த மணலை கடத்த முடியாது. அது சட்டம். சட்டத்தையும் இந்த தாது மணல் கம்பெனி மாபியா கொள்ளை கூட்டம் மதிக்கல. தமிழ்நாடு அரசுடைய அரசாணையும் மதிக்கல. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவையும் மதிக்கல. 24 வண்டி மொத்தமாக போகுது ரோட்டில். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். 25 வண்டி மொத்தமாக போகுது. முன்னால் ஒரு வண்டி பாம்பு அடியாளோட, பின்னால் ஒரு கார் பாம்பு அடியாளோட அப்படி கடத்துறான். அந்த ஸ்டாக் ஒன்று 1.5 லட்சம் டன்னு, 2 லட்சம் டன்னு ஒரு இடத்துல இருக்குது சட்டவிரோதமாக. அதாவது கோரி பண்ணுற இடத்துலேருந்து ஃபேக்ட்ரி கொண்டு போனாலும் டிரான்ஸ்போர்ட் பெர்மிட் வேணும். ஃபேக்ட்ரியிலேருந்து போர்ட்டு கொண்டு போனாலும் டிரான்ஸ்போர்ட் பெர்மிட் வேணும். அது அவ்வளோ வெளிநாட்டுக்கு போகுது. எங்கிட்ட அதுக்கு வெளி எந்த நாட்டுக்கு ஏற்றுனாங்க, யாருக்கு ஏற்றுனாங்க, அவங்களுடைய mail ID, phone, address, shipping bill number, அது வரைக்கும் எங்கிட்ட சிடி ஆதாரம் இருக்குது. இது இப்போ ஒரு 10-15 குடோனில் இருக்குது, 15 கிட்டைங்கில் இருக்குது. ஒரு கிட்டைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் டன் இப்போ ஓப்பனாக இருக்குது. ராசாண்டே 50,000 டன்னு 1 லட்சம் டன் இருக்குது. அது ஒன்றும் உடனே இப்போ அப்புறப்படுத்த முடியாத கூடிய விஷயம் இல்லை. கவர்மெண்ட் நாளைக்கே நடவடிக்கை எடுத்தால் இது விளையும் பிடிக்கலாம். 50 போலீஸ் ஸ்டேஷனுக்கு இதை எழுதியிருக்கேன் நான். வழியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நீங்கள் பிடிக்கலாம். இப்படி வருது, தார்ப்பா போட்டு வரும், நீங்கள் தார்ப்பா பிரித்து பார்த்தீங்கன்னா உள்ளே இதுதான் இருக்கும் அப்படின்னு எழுதியாச்சு.
புகார் அளித்ததால் வைகுண்டராஜன் தரப்பில் இருந்து தமக்கு கொலை மிரட்டல் வந்ததாகவும் குமரேசன் தெரிவித்தார். அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட்டு வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பாவிற்கு வைகுண்டராஜன் தொடர்ந்து உதவி செய்து வருவதாகவும் குமரேசன் தெரிவித்தார்.
அதாவது வைகுந்தராஜனுடைய தாதுமணல் கம்பெனியுடைய கொள்ளைக்கு சசிகலா புஷ்பாவை கையில் எடுத்து ஏதோ நாடார் சமுதாய மக்கள் இதுக்கு எதிர்ப்பு மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு கேடயம் தான் சசிகலா புஷ்பா. 10,000 கோடி ரூபா ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இல்லாதது வேற. இப்போ எங்களுடைய கோரிக்கை என்ன நினைச்சா, நீங்கள் இதை நடவடிக்கை எடுத்து இந்த அரசு பணத்தால் வாங்கப்பட்ட அவங்களுடைய சொத்துக்கள், அந்த குரூப்புடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் பண்ணி அரசுக்கு எடுங்க, குற்ற வழக்கு பதிவு செய்யுங்க. நான் இன்னைக்கு வேணாலும் நீங்கள் நான் வந்து எந்த நீதிமன்றத்திலையும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க தயாராக இருக்கேன். அவன் என்னைய கொலை செய்வேங்கிறான், ஃபோன் பண்ணுறான், ஆளை வச்சு மிரட்டுறான், ரவுடிசம் பண்ணுறான், போலீஸ் ஓரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் வச்சு மிரட்டுறான், we Vaindaraj மிரட்டுறான், IMC Chandresan மிரட்டுறான்.
வைகுண்டராஜனின் சொத்துக்களை முடக்க வேண்டும் என்று மேலும் தெரிவித்த அவர், முறைகேடு தொடர்பான ஆதாரங்களை முதல்வரிடம் அளிக்க தயார் என்று குறிப்பிட்டார். முறைகேடு பற்றிய ஆவணங்கள் மற்றும் சிடி ஆதாரங்களை நீதிமன்றங்களில் அளிக்கவும் தயார் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
முதல்வர் நேரில் சந்திக்க திட்டம் இருக்குது. அவங்ககிட்ட இங்கே சங்கம் மூலமாகவே அப்பாயின்மெண்ட்டும் கேட்டிருக்கோம். 5 பேர் வர்றதாக, செக்ரட்டரி, தலைவர், துணைத் தலைவர், பொருளாளரோட 5 பேர். அவங்க ஒருத்தருக்கு அனுமதி கொடுத்தா கூட நாங்கள் இதை பேச தயாராக இருக்கோம். உடனடியாக நாளைக்கே ஒரு ஸ்குவாடு போய் அவ்வளோ குடோனில் இருக்கிறதையும் சீஸ் பண்ணணும். எந்த ரெக்கார்டும் இல்லாமல் இருக்குது. எக்ஸ்போர்ட்டை உடனே நிறுத்துறதுக்கு தகவல் கொடுக்கணும், நாங்கள் இப்படி தடை பண்ணியிருக்கோன்ட்டு. அதே மாதிரி தூத்துக்குடி இருக்கிற கிட்டங்கிகள் எல்லாம் எல்லா கிட்டங்கியில் இருக்கிறத அவளையும் சீஸ் பண்ணணும். நீங்கள் சீல் வச்சுட்டு வரதில் பிரயோஜனம் இல்லை. சீல் வச்சால் அதிர்றாரே சீலை உடச்சி தாசாரை சரிக்கிட்டு அவளையும் வெளியே எடுப்பான். உடனே அரசுக்கு கைப்பற்றணும், அரசு கிட்டங்கி அவளையும் கொண்டு போகணும்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை பகுதிகளை கைவசம் வைத்துக் கொண்டு சட்டவிரோதமான மணல் கடத்தலில் ஈடுபட்டிருக்கும் வைகுண்டராஜனின் செயல்களால் கடலோர பகுதி முழுவதும் பாலைவனமாகிவிட்டதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டுகின்றனர்.
விவி மினரல்ஸ் என்ற தாது மணல் ஏற்றுமதி நிறுவனத்தை சிறிய அளவில் ஆரம்பித்த வைகுண்டராஜன் தாது மணல் கடத்தலை சட்டவிரோதமாக செய்ய தொடங்கி தனது சாம்ராஜ்யத்தை படிப்படியாக விரிவாக்கினார். 3 மாவட்ட கடற்கரைகளிலும் ராட்சத எந்திரங்கள் மூலம் மணலை வாரி கொட்டி லாரிகளில் நிரப்பி அதனை பிரித்தெடுக்கும் பகுதிக்கு அனுப்பி வைக்கின்றனர். இங்கு கடற்கரை மணலிலிருந்து தாது மணல் பிரித்தெடுக்கப்பட்டு கார்னைட் மற்றும் இல்மனைட் என தனித்தனியே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகின்றன. கனிமங்களை பிரித்தெடுப்பது மற்றும் ஏற்றுமதியில் உலக அளவில் 2ஆம் இடம் பிடித்துள்ளது என்ற பெருமையை சுமந்து கொண்டிருப்பதாக கூறும் இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க சட்டவிரோத விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆண்டுக்கு 1,50,000 மெட்ரிக் டன் கார்னைட் கற்கள் மற்றும் 2,25,000 மெட்ரிக் டன் எல்மனைட் ஆகியவை இந்த நிறுவனம் மூலம் பிரித்தெடுக்கப்படுவதாகவும் தெரிகிறது. தென் மாவட்ட கடற்கரைகளில் தனி அரசாங்கமே நடத்தி வருவதாக கூறப்படும் வைகுண்டராஜன் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை, மாநில அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என பல்வேறு துறைகளின் விதிகள் கட்டுப்பாடுகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு கடற்கரை முழுவதையும் தன் வசம் வைத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தாது மணலை பிரிக்கும் போது அதிக அளவில் வெளியாகும் கதிர் இயக்கத்தால் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் அதிகமானோருக்கு புற்றுநோய் பாதிப்பு உள்ளது. இதுபோன்று எந்த விளைவையும் கண்டுகொள்ளாமல் அந்நிய நாட்டு ஆக்கிரமிப்பாளரை போன்று வைகுண்டராஜன் இந்த சூறையாடலை நடத்தி கொண்டிருப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தென் மாவட்ட கடற்கரை பகுதிகளில் கடல் அலைகளை கட்டுப்படுத்தும் வகையில் இயற்கையாக அமைந்திருந்த மணல் குன்றுகள் மணல் கொள்ளை கும்பல்களால் சூறையாடப்பட்டுவிட்டன. இந்த பகுதிகளில் கடல் நீர் கிராமங்களுக்குள் புகுந்ததால் நிலத்தடி நீர் முழுவதும் உப்பு நீராக மாறி குடிப்பதற்கே லாயக்கற்றதாகிவிட்டது. கடலோர அடையாள சின்னங்களாக இருந்த ஆயிரக்கணக்கான பனை மரங்களும் முற்றாக அழிக்கப்பட்டுவிட்டன.
தாது மணல் பிரித்தெடுக்கும் போது வெளியாகும் கழிவு நீரையும் கழிவு மணலையும் அதே பகுதியில் கொட்டுவதால் பல இடங்களில் கடல் நீரின் நிறம் சிவப்பாக மாறிவிட்டது. கடலை ஒட்டி அதிக அளவில் மணல் எடுக்கப்படுவதால் மீன் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் அழிந்து வருவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிட்டது.
சிறுவாணி நதியின் குறுக்கே அணை கட்ட திட்டமிட்டுள்ள கேரள அரசை கண்டித்து வரும் 3ஆம் தேதி திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கோயம்புத்தூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக தலைவர் கருணாநிதி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவது தொடர்பாக மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறையும் கேரள அரசும் எழுதிய பல கடிதங்களுக்கு தமிழக அரசிடமிருந்து பதில் வராத நிலையில் மத்திய நிபுணர்கள் குழு இந்த திட்டத்திற்கு பரிந்துரை செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ள கருணாநிதி, இந்த விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சிகளின் சார்பில் அறிக்கைகள் வெளியிட்ட பிறகே தமிழக முதல்வர் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்துள்ளார். சிறுவாணியில் அணை கட்ட மத்திய அரசு ஒப்புதல் அளித்தால் தமிழகத்தின் 3 மாவட்டங்கள் பாலைவனமாகிவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக கேரள அரசு அணை கட்டுவதை தவிர்த்திட தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென வலியுறுத்தியுள்ள கருணாநிதி, திமுக சார்பில் வரும் 3ஆம் தேதி காலை 10 மணி அளவில் கோவை சிதம்பரம் பூங்காவில் திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். ரியோ ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற சிந்து, சாக்ஷி மாலிக் மற்றும் தீபா கர்மாகர் ஆகியோர் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்தனர். ரியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்திய வீராங்கனைகள் சாதனை படைத்துள்ளனர் என்றும் அவர்கள்தான் திறமையானவர்கள் எனவும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இன்று மாலை பிரதமர் இல்லத்தில் ரியோ ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற சிந்து, சாக்ஷி மாலிக் மற்றும் தீபா கர்மாகர் ஆகியோர் நரேந்திர மோடியை சந்தித்தனர். அப்போது மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் விஜய் கோயலும் உடனிருந்தார். இவர்களை தவிர அர்ஜுனா விருது பெற்ற வீரர்கள், துரோணாச்சாரியா விருது பெற்ற பயிற்சியாளர்களும் பிரதமரை சந்தித்தனர். ரியோ ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு பெருமை தேடித்தந்த வீராங்கனைகளுக்கு சச்சின் டெண்டுல்கர் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற சிந்து, சாக்ஷி மாலிக் ஆகியோருக்கும் ஜிம்னாஸ்டிக் போட்டியில் சாதனை படைத்த தீபா கர்மாகருக்கும் ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சச்சின் பாராட்டு தெரிவித்தார். பேட்மிண்டன் பயிற்சியாளர் கோபிசந்துக்கும் பாராட்டு தெரிவித்த சச்சின் வீராங்கனைகளுக்கு BMW சொகுசு காரை பரிசாக வழங்கினார். அவருக்கு நன்றி தெரிவித்த சாக்ஷி மாலிக் சச்சின் தனது சகோதரர் என்றும் அவருக்கு தாம் மிகப்பெரிய ரசிகை என்றும் தெரிவித்தார். அந்த நிகழ்ச்சியில் சச்சினோடு வீராங்கனைகள் மகிழ்ச்சியுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். கோயம்பேட்டில் நிலம் எதுவும் அபகரிக்கப்படவில்லை என்றும் இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் உள்நோக்கத்துடன் சிலர் புகார் தெரிவித்து வருவதாக நிலத்தை SRM குழுமத்திற்கு வாடகைக்கு விட்டுள்ள குமார் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கோயம்பேட்டில் உள்ள SRM transports அருகே நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளதாக SRM குழும சேர்மன் ரவி பச்சமுத்துவிற்கு எதிராக சிலர் அவதூறான புகார்களை தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக இந்த காலி இடத்தை குத்தகைக்கு பெற்று SRM குழுமத்திற்கு வாடகைக்கு விட்டுள்ள MC Kumar association வழக்கறிஞரான மா கௌதமன் விளக்கம் அளித்துள்ளார்.
SRM டிரான்ஸ்போர்ட்ஸை ஒட்டியுள்ள இந்த காலியிடம் இந்திராணி கோபிநாத் என்ற இருவருக்கு சொந்தமானது. இந்த இடத்தில் பாண்டுரங்கன் என்பவர் வாடகைக்கு இருந்து வந்தார், வரியும் கட்டி வந்துள்ளார். இதனிடையே இந்த இடத்தை கையாள்வதற்கான பவர் ஆஃப் அட்டார்னி உரிமையை ஹரிகுமார் என்பவர் வாங்கியுள்ளார். இந்த இடத்தை குமாருக்கு சொந்தமான MC Kumar அசோசியேட்டுக்கு ஹரிகுமார் தரை வாடகைக்கு தந்துள்ளார். இது தொடர்பாக புகார் தெரிவித்து வரும் மாதராவ் உள்ளிட்டோருக்கு பட்டா வழங்க முடியாது என அரசு தரப்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றும் கௌதமன் தெரிவித்துள்ளார்.
இது ஆக்கிரமிப்பு பண்ண இடம் கிடையாது. இது வந்து கோபிநாத் இந்திராணின்றவங்க வந்து ஹரிகுமார்ன்றவருக்கு பவர் கொடுத்து ஹரிகுமார் வந்து MC Kumar அசோசியேட்ஸ்க்கு வந்து இந்த இடத்த ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் ரெண்ட்டு விட்டு வாடகை வாங்கிட்டு இருக்காரு இந்த இடத்துக்கு. இது வந்து ஒரு பர்டிகுலர் நியூஸ் சேனல் வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ஆக்ட் பண்ணுறாங்கன்றது என்னுடைய பர்சனல் கருத்து. குமார் சாரும் அதை தான் சொல்கிறாரு. பட் ஆனால் வந்து இவருக்கு தான் இதில் வந்து இப்போதைக்கு உரிமை இருக்குது. ஹரிகுமார் வந்து இவருக்கு வந்து லீஸ் அவுட் பண்ணியிருக்காரு. இதில் யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணல, லீஸ் வாடகைக்கு தான் இருக்காங்க. மற்றபடி எஸ்ஆர்எம்க்கும் இந்த நிலத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
இது தொடர்பான அனைத்து ஆவணங்களும் தங்கள் வசம் இருப்பதாகவும் சட்டப்படி இவற்றை சந்திப்போம் என்றும் கௌதம் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலத்துக்கு மாதவராவ், டெய்சிராணி, உமாபதி, ராஜா, சீனிவாசராவ் இவங்க எல்லாரும் வந்து பட்டா கிளைம் பண்ணாங்க. அதை வந்து நெகேட் பண்ணி நெகட்டிவாக வந்து ஆர்டர் அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி போட்டு அந்த நிலத்துக்கு அவங்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு கலெக்டருக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காரு. அது வந்து தகவல் உரிமை சட்டத்தில் நம்ம வந்து RTIயில் வாங்கியிருக்கோம். அதை நில அபகரிப்பு இதில் வரவே வராது. அதனால தான் வந்து இதே மத்திய குற்றப்புலனாய்வு இதை வந்து சிவில் இன் நேச்சர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 33 வருஷத்துக்கான வந்து சொத்துக்கான உரிமை கோருதலான எத்தனை ரிசிப்ட்டும் எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி இதுக்கான வந்து வாடகைக்கு எடுத்திருக்கிறதான ப்ரூஃப் எங்ககிட்ட இருக்குது. சட்டப்படி கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்.
தீப்பிடித்து எரிந்த வைக்கோல் லாரி, 5 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் சேதம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி மாநிலத்திற்கு காவிரி நீர் தர மறுக்கும் கர்நாடகத்தை கண்டித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் இன்று செய்தியாளர்களுடன் பேசிய அன்பழகன், கடைமடை பகுதியான காரைக்கால் விவசாயிகளின் நலன் கருதி காவிரி விவகாரத்தில் தமிழக அரசுடன் இணைந்து புதுச்சேரி அரசு செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். கர்நாடக அரசிற்கு எதிராக புதுச்சேரி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அதனை பிரதமருக்கு அனுப்பி கர்நாடக காங்கிரஸ் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றும் அன்பழகன் தெரிவித்தார்.
காவிரி நீர் வழங்குதல் சம்பந்தமாக சட்டத்துக்கு விரோதமாக நடக்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசை எதிர்த்து புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறுகின்ற இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழர்களுடைய நலனுக்காக புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி இது போன்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்காக நடைபெற்ற தேர்வு முடிவுகள் 2 மாதத்திற்குள் வெளியிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினர் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வுகள் நேற்றும் இன்றும் நடைபெற்றன. புதுக்கோட்டை தேர்வு மையத்தை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய குழு உறுப்பினர் பன்னீர்செல்வம் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், தேர்வாணையம் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்வை நடத்த உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டார். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் கலந்தாய்வு முறையில் பணியமர்த்தப்பட உள்ளதாக கூறிய பன்னீர்செல்வம், இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் கலந்தாய்வு முறை பின்பற்றப்படுவதாகவும் தெரிவித்தார்.
இப்போ இந்த பரீட்சை முடிந்து ஒரு எங்களுக்கு 2 மாதத்திற்குள் ரிசல்ட் வெளியிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாங்கள் விரைவாக இதை நடத்தி 2 மாதத்திற்குள் அனைத்து தேர்வு முடிவுகளையும் கண்டிப்பாக வெளியிட்டுடுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நாகர்கோவில் நகராட்சி பகுதியில் புதைச்சாக்கடை பராமரிப்பு பணிகளை விரைந்து மேற்கொள்ள வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா உறுப்பினர்கள் நகராட்சி அலுவலகத்தில் 3வது நாளாக இன்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வந்தன. திடீரென கடந்த 3 மாதமாக ஆளும் கட்சியினரின் தூண்டுதலின் பேரில் பணி ஆணைகளை அலுவலர்கள் நிறுத்தி வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. இதனையடுத்து பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நகராட்சி தலைவர் மற்றும் திமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் நகராட்சி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
சாலை பணிகள் ஒரு மாதிரி நகராட்சி சாலைகளை முடிவடைக்கக்கூடிய நிலையிலே அத்தனை பணி ஆணைகளையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட பணி ஆணைகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் இன்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு மூன்றாவது நாளாக இருக்கின்றோம். எந்த அதிகாரிகளும் சரி இதற்கு செவிசாய்க்காமல் இருக்கின்றார்கள். இது மிகவும் மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாகும் என்பதை நாங்கள் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே வைக்கோல் ஏற்றிச் சென்ற லாரியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது. ஸ்ரீவைகுண்டத்தை அடுத்த வரதராஜபுரத்தில் இருந்து வைக்கோல் ஏற்றிய லாரி கேரள மாநிலத்திற்கு சென்று கொண்டிருந்தது. ஆழ்வார்தோப்பு என்ற ஊரின் அருகே சாலையோரம் இருந்த மின்கம்பியில் உரசியதால் வைக்கோல் லாரியில் தீப்பற்றிக் கொண்டது. காற்றின் வேகத்தால் தீ கொழுந்துவிட்டு எரியவே லாரியை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இறங்கி உயிர் தப்பினார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் லாரி முழுமையாக எரிந்து நாசமானது. விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலய ஆண்டு பெருவிழா நாளை தொடங்க உள்ளதையொட்டி வேளாங்கண்ணியில் பக்தர்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா ஆலய ஆண்டு பெருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. விழாவில் பங்கேற்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து வேளாங்கண்ணி பேரூராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பேருந்து நிலையம், கடற்கரை பகுதி, கடைவீதி, மாதாக்குளம் உள்ளிட்ட பக்தர்கள் அதிகம் கூடும் இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வருகின்றன. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் நாளை தொடக்கம். களத்தில் முன்னணி வீரர்கள். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. இனி அயலகச் செய்திகள். பிலிப்பீன்ஸில் ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் 11 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். பிலிப்பீன்ஸில் சுலு மாகாணத்தில் தொழிலதிபர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களை கடத்திச் சென்று பணம் பறிக்கும் கொள்ளை கும்பலான அபுசாயப் தீவிரவாதிகளை தேடும் பணியில் அந்நாட்டு ராணுவத்தினர் முனைப்புடன் ஈடுபட்டனர். சுலு மாகாணத்தில் இரு தரப்பினரிடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் அபுசாயப் தீவிரவாதிகள் 11 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்கள் பிடித்து வைத்திருந்த வெளிநாட்டவர்கள் உள்பட சிலர் விடுவிக்கப்பட்டதாகவும் ராணுவத்தினர் தெரிவித்தனர். அபுசாயப் தீவிரவாதிகளை ஒடுக்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் ராணுவ அலுவலர்கள் கூறினர். இந்த ஆண்டில் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டி நாளை தொடங்குகிறது. நியூயார்க் நகரில் தொடங்க உள்ள இந்த போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் நடப்பு சாம்பியனான செர்பிய வீரர் ஜோகோவிச், இங்கிலாந்து வீரர் ஆண்டி முரே, சுவிட்சர்லாந்து வீரர் வாவ்ரிங்கா, ஸ்பெயினைச் சேர்ந்த ரஃபேல் நடால், கனடாவின் ரோனிக், ஜப்பானைச் சேர்ந்த நிஷிகோரி போன்ற முன்னணி வீரர்கள் களத்தில் உள்ளனர். மகளிர் பிரிவில் முதலிடத்தில் உள்ளவரும் 22வது கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றவருமான செரீனா வில்லியம்ஸ், அவரது சகோதரி வீனஸ் வில்லியம்ஸ், ஜெர்மனி வீராங்கனை கெர்பர், ஸ்பெயினைச் சேர்ந்த முகுருசா, போலந்தின் ரட்வன்ஸ்கா போன்ற வீராங்கனைகளும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளனர். பெண்கள் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சானியா மிர்சா, செக் குடியரசு வீராங்கனை பார்போரா இணைந்து களமிறங்க உள்ளனர். அமெரிக்க ஓபன் ஒற்றையர் பிரதான சுற்றுக்கு தகுதி பெற்ற இந்திய வீரர் சகேத் மைதானி முதல் சுற்றில் செக் குடியரசு வீரர் ஜூரியுடன் மோதவுள்ளார். நாளை தொடங்கவுள்ள அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டி ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சேலத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான ஜிம்னாஸ்டிக் போட்டியில் 200க்கும் அதிகமான இளம் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்கள் திறனை வெளிப்படுத்தினர். தமிழ்நாடு ஜிம்னாஸ்டிக் சங்கம் சார்பில் மாநில அளவிலான ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் சேலத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 2 நாட்களாக நடைபெற்றது. இளையோர், மூத்தோர் என 4 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகள் இசைக்கு ஏற்றவாறு நடனத்துடன் கூடிய பயிற்சி முறைகளையும் உடலை வில்லாக வளைத்தும் தங்களின் திறமையை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் வழங்கப்பட்டதுடன் அவர்கள் தமிழக அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு தயார்படுத்தப்பட உள்ளதாக போட்டி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
இப்போ தீபா கர்மாக்கர் வந்து ஜிம்னாஸ்டிக்ஸில் வந்து ரியோ ஒலிம்பிக்கில் 4th place வந்ததுலேருந்து ஜிம்னாஸ்டிக்ஸ்க்கு ரொம்ப நல்ல வரவேற்பு இருக்குது. ஜூனியர் மற்றும் சீனியர் ரெண்டு கேட்டகரியில் நடக்குது. ஒவ்வொருத்தரும் இதில் பார்த்தீங்கன்னா men pair, women pair, mixed pair 3 விதமான ப்ரைஸ் கொடுக்குறோம். ஒவ்வொன்றிலையும் கோல்டு, சில்வர், பிரான்ஸ் 3 கொடுக்குறோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தாதுமணல் கடத்தலால் 10,000 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு. வைகுண்டராஜன் மீது அவருடைய சகோதரர் குற்றச்சாட்டு. தாதுமணல் கடத்தலால் பாலைவனமாகிய கடலோர பகுதிகள், பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டு. சிறுவாணியில் கேரளம் அணைக்கட்ட எதிர்ப்பு. கோவையில் வரும் 3ஆம் தேதி திமுக ஆர்ப்பாட்டம். கோயம்பேடு இடம் பற்றி உள்நோக்கத்துடன் புகார். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சட்டப்படி சந்திப்பதாக ஒப்பந்தைதாரர் விளக்கம். இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.